வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலை காலம் அறிதல் அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அந்த வார்த்தை கொஞ்சம் மாற்றி போட்டோம்னா ரொம்ப எளிமையாக பொருள் புரியும். என்ன எப்படி பாருங்கள், கலங்காது ஞாலம் கருதுபவர் காலம் கருதி இருப்பர். அது கலங்காது ஞாலம் கருதுபவர் அப்படின்னா அந்த கொண்ட எண்ணத்தில் கொஞ்சம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து சந்தேகம் இல்லாமல் உறுதியாய் தப்பாமல் அப்படின்னு சொல்கிறோம்ல, தப்பாமல் நடக்கும் அப்படின்னு, அந்த மாதிரி கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஞாலம். இந்த ஞாலம்னா அந்த உலகம் முழுவதையும் வெல்ல கருதும் அரசர் அல்லது ஒரு தலைவர். என்னப்பா அவருடைய வலிமை வந்து மிகுதி இருந்தாலும் அதை பொருட்படுத்தாது அந்த காரியத்தை முடிப்பதற்குரிய காலத்தை கருதி, அந்த காலம் வந்து எப்போ வருதோ அது வரைக்கும் அந்த செயலை செய்யாமல் பொறுமையாக காத்திருக்காங்க பார்த்தீங்க, காத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். யார் காத்திருப்பாங்கன்னா கண்டிப்பாக இந்த உலகத்தை நான் ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்கிறாரு. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். எப்படி இருப்பாங்க? அதை செய்வதற்கான ஆற்றல் அவங்களுக்கு முழுவதும் இருந்தாலும் அந்த ஆற்றலை அந்த காலத்தோடு தகுந்த காலத்தில் பயன்படுத்தினால்தான் இந்த ஞாலம் நம்ம கைக்கு வரும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த தகுதியான அந்த சரியான நேரத்திற்காக காத்திருப்பார்கள் அப்படிங்கிறத அந்த குறளை சொல்கிறார். அதாவது கலங்காது ஞாலம் கருதுபவர் காலம் கருதி இருப்பர். அதாவது தன்னுடைய வலிமை, தன்னுடைய வினையினுடைய வலிமை, தன்னுடைய துணை வலி எல்லாம் மிகுதியாக இருந்த பொழுதிலும் இந்த உலகமே என் கைக்கு வரணும் அப்படின்னா அவ்வளோ பெரிய காரியம். உலகம் வர்றது மட்டும் அப்படி உலகமே வருது அப்படின்னா அது மாதிரி எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் அதை முடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க சரியான நேரத்துக்கு. இதுக்கு நிறைய வந்து உதாரணம் வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த பகீரதன் கதை, எத்தனை முறை தவம் பண்ணினா, எவ்வளோ இடத்துல தவம் பண்ணினான், ஆனால் கொஞ்சம் கூட பொறுமையை இழக்காமல் அவனுக்குரிய அந்த வரம் வருகின்ற காலத்திற்காக முதல்ல சிவனுக்கு வரம் பண்ணி, அவங்களுக்கு வரம் பண்ணி, இவங்களுக்கு வரம் பண்ணி, கங்கைக்கு பண்ணி, கங்கை நான் வந்தால் சிவன் என்னை தலையில் வந்து தாங்குவாரான்னு கேட்டு, அதுக்கப்புறம் வந்தால் அவர் ஜடாமுடியில் முடிஞ்சு அத்தனைக்கும் சலிக்கவே இல்லை அந்த பையன் இல்லையா?
அதனால தான் ப பகீரத பிரயத்தனம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு வந்து வெறும்னு இந்த முயற்சிக்காக மட்டும் இல்லை, பகீரதனுக்கு அவனோட தவம் தவத்தினோட வலிமை தெரிஞ்சிருக்கு, இதனோட வலிமை தெரிஞ்சிருந்து, ஆனாலும் இத்தனை காலம் அவங்க வருகின்ற காலம் வரை அவன் பொறுமையாக காத்திருந்தான். காத்திருக்காமல் பாதியில் விட்டுருந்தா அவனால் அந்த செயலை வந்து முடிச்சிருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த காலம் அப்படின்றது வந்து ரொம்ப இது முக்கியம். அதே மாதிரி இங்கே இருப்பர் அப்படின்னு ஒன்று வந்து வருது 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 இல்லைங்களா? அப்போ இருப்பர் அப்படின்றது அது வந்து பொறுமையாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருளில் வந்து வருது. இந்த இதில் வந்து நிறைய விஷயங்களில் வந்து இருத்தல் அப்படிங்கிறத வந்து நட்பாக்கல், பகையாக்கல், மேற்சேரல், மேற்சேரலாம் போர் செய்கிறது, இருத்தல், பிரித்தல், கூட்டல் அப்படின்ற அறுவகை குணங்களை வந்து சொல் குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னா அவனை நட்பாக ஆக்கிக்கலாம், அல்லது அவன்கிட்ட அவனை வந்து பகையாக வந்து பிரித்து விட்டுறலாம், அல்லது போர் செய்து வென்று கொள்ளலாம், அல்லது பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் நேரம் வரும்போது பண்ணலாம், பிரிக்கலாம், சிலரை சேர்க்கலாம். இப்படி எது வேணால் பண்ணி அந்த காலம் வர வரைக்கும் பொறுத்திருந்து செஞ்சோம்னா எவ்வளோ பெரிய காரியத்தை முடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு கிடைக்கின்ற செய்தி. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.